வணக்கம், Sudha Kitchen. ஒரு கைப்பிடி அளவு முடக்கத்தான் கீரையை ஆஞ்சி சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதோட 2 பச்சை மிளகா, ஒரு சின்ன தக்காளி, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம் சின்னதாக, சின்ன வெங்காயம் வேணாலும் சேர்த்துக்கலாம், நான் பல்லாரி வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது அப்படியே இதில் சேர்த்து மிக்சியில் நைஸாக அரைச்சிப்போம். மிக்சியில் நைஸாக அடித்தாச்சு. நிறைய தண்ணி ஊற்றிட வேண்டாம். அரைக்க முடியலன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். ஒரு கைப்பிடி முடக்கத்தாங்கீரைக்கு 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். அதை இதில் கலந்துருவோம். மிக்சியை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றுப்போம். இதை கரைச்சிருவோம். நல்லா கரைச்சாச்சு. தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு நல்லா சூடு வந்தவுடனே தோசை மாவை எடுத்து, முடக்கத்தான் அரைச்ச தோசை மாவை எடுத்து தோசையை ஊற்றிட்டு சுற்றி எண்ணெய் விட்டு நல்லா செவந்த உடனே எடுப்போம். முடக்கத்தான் குழ குழன்னு இருக்கும். அதனால் மாவில் ரொம்ப தண்ணி ஊற்றிட்டா ஊற்ற வராது. ஒரு பக்கம் செவந்த உடனே மறுபக்கம் திரட்டி போட்டுருவோம். அவ்வளோதாங்க, எளிமையான முறையில் சுவையான முடக்கத்தான் கீரை தோசை தயார். நீங்களும் இந்த டேஸ்ட்டில் செஞ்சு பாருங்கள். முடக்கத்தான் கீரையோட பயனை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த முடக்கத்தான் கீரை தோசைக்கு ஒரு கார சட்னி, வெங்காயம், மிளகாய், பூண்டு இதை வச்சு அரைச்சி கார சட்னி வச்சு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா சிறப்பாக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.